வணக்கம் நான் டாக்டர் மைத்திலே இன்றைக்கி நிகழ்ச்சியில் முடக்குவாத்தம் நோய் பாதிப்பு இருந்து மூட்டு வலி மூட்டு பகுதியில் வீக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் அப்படின்ற நீரிழிவு நோய் பாதிப்பு உங்களில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா உங்கள் ரத்த சக்கர அளவை சீக்கிரமே கட்டுப்பாட்டு கொண்டு வந்து பராமரிக்கக்கூடிய ஒரு மூலிகை என்னன்னு கேட்டிங்கன்னா சீந்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அமிர்தவல்லி அப்படின்னும் சொல்லுவாங்க ஒரு சிலர் இதை கிலாய் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சீந்தில் மரத்தோட இலைகள் இருக்கு இல்லையா இந்த இலைகளை கொண்டு எப்படி தேநீர் தயார் பண்ணலாம் இதை ரொம்ப குறிப்பாக முடக்குவாத்தம் நோய் பாதிப்பும் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களும் எந்த நேரம் எடுக்கணும் எவ்வளோ எடுக்கலான்றத பற்றி இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்றேன் முதல்ல சீந்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அமிர்தவள்ளி மூலிகை ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல கனயம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கும் இதனால் நம்ம ரத்தத்தில் எப்பவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் இன்சுலின் உற்பத்தியவே சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிக அளவில் இருக்குது இப்போ இந்த சீந்தில் இலைகள் உங்களுக்கு கிடைத்தது போது ஒரு மூணு இலை எடுத்துக்கோங்க முதல்ல நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்து இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணியில் இந்த மூணு இலைகளை இரவு முழுக்க நீங்கள் ஊற வச்சிடலாம் நைட் நீங்கள் ஊற வச்சுட்டு தூங்கிடலாம் காலையில் எழுந்ததும் இரவு முழுக்க இந்த ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணியில் ஊறி இல்லையா இந்த இலைகளை அதே தண்ணி அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணியெலாம் அப்படியே கொதிக்க வைங்க கொதிக்கும் போதே கூடவே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் கூடவே ஒரே ஒரு கிராம்பு கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவு சீரகம் இதை சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும் இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணின்றது நல்லா கொதித்து குறைந்து அறுபது மில்லி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க அறுபது மில்லி வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இதை குடிக்கணும் இதை எந்த நேரம் குடிக்கலான்னு கேட்டிங்கன்னா காலை உணவுக்கு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் முன்னாடி இதை குடிச்சிடணும் வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கணும் இனிப்பு கண்டிப்பாக இதில் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது கண்டிப்பாக இனிப்பு வேணும் அப்படின்றவங்க ஒரு கால் டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை அப்படி இல்லைனா பனுங்கருப்பட்டி பணங்கள்ற்கண்டு வேணால் சேர்க்கலாமே தவிர வெள்ளை சக்கரை அப்படின்றத கண்டிப்பாக இதில் சேர்க்காதீங்க இந்த சீந்தில் இலை தேநீர் அப்படின்றது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க தொடர்ச்சியாக ஒரு அறுபது நாட்கள் காலை உணவுக்கு ஒரு முப்பது நிமிஷம் முன்னாடி எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா அறுபது நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரத்த சக்கர அளவை கட்டுப்பாட்டை கொண்டு வந்து பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் ரொம்ப குறிப்பாக ஃபாஸ்டிங் ஆகட்டும் இல்லை போஸ்ட் பிராண்டியல் மட்டும் கிடையாது ஹெச்பிஏ ஒன்சி அளவையும் பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா இந்த தேநீரில் ரொம்பவே அதிகமாக இருக்குது இதோட மட்டும் கிடையாது மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த தேநீர் சீந்தில் இலைகள் உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னும் போது மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த தேநீர் குடிச்சிட்டே வர்றதால நீரிழிவு நோய் பாதிப்பே ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மி தான் பிற்காலத்தில் நீரிழிவு வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த இலைகள் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க அறுபது நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கலாம் அறுபது நாட்களுக்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கோங்க அதுக்கு மேலே ரெகுலராக எடுக்கிறதும் உங்கள் உடல்நல ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை இதோட மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி முடக்கு வாத்தம் நோய் பாதிப்பு இருக்குது இப்போ மூட்டு பகுதியில் ரொம்ப குறிப்பாக வலி இருக்குது கூடவே வீக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த இலைகளில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்களும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்களும் பார்த்தீங்கன்னா வலி வீக்கம் இது ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே கம்மி பண்ணிவிடும் ரொம்ப குறிப்பாக போன் மினரல் டென்சிட்டி அதிகப்படுத்தும் அதாவது எலும்போட அடர்த்தியை சீராக வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மையும் இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குது நான் சொன்ன மாதிரி மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம எப்பவுமே தொடர்ச்சியாக இந்த தேநீர் எடுத்துகிட்டே வர்றதால பிற்காலத்தில் காலத்தில் ஆஸ்ட்ரியோ ஸ் மட்டும்ஸ்டோபோரோசிஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ண முடியும் எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவிடைய செய்யக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள் ஊட்டச்சத்துகள் எல்லாமே சீந்தில் இலைகளில் ரொம்பவே அதிகமாக இருக்கு அதே மாதிரி இந்த சீந்தில் இலை அப்படின்றது உடம்புல எங்கேயாவது புண்ணு இருக்கு நாள்பட்ட அந்த புண் ஆறாமல் அப்படியே இருக்கு அப்படின்னா அந்த புண்ணோட ரணத்தை சீக்கிரமே ஆத்துறதுக்கு இந்த தேநீரும் நீங்கள் எடுத்துக்கலாம் ஒரு ஒரு வாரம் எடுத்துக்கலாம் அப்படி இல்லை போது எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக பயன்படுத்தலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவு இந்த இலைகள் எடுத்துக்கோங்க கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்து இரும்பு கடாயில் அதை வதக்கி எடுத்துக்கணும் லோ ஃப்ளேமில் வைத்து லேசாக வதக்கி எடுத்துக்கோங்க வதக்கி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டதும் நல்லா சூடு விட்டுணும் சூடோட சூடாக இதை பயன்படுத்தக்கூடாது சூடு நல்லா விட்டுருங்க சூடு ஆறினதும் இந்த இலைகளை உடம்புல எந்த இடத்துல புண்ணு இருக்கோ அந்த புண்ணுக்கு மேலே இந்த இலைகளை வைத்து ஒரு காடா துணி காட்டன் கிளாத் சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு துணி வைத்து இது மேலே நீங்கள் கட்டிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே வைத்துருக்கணும் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நீங்கள் எடுத்துகிட்டு இந்த இலைகளை தூக்கி தூர வீசிடலாம் இப்படி தொடர்ச்சி ஒரு நாலில் ஐந்து நாட்கள் செய்திங்க அப்படின்னும் போதே நாள் பட்டு ஆறாமல் இருக்கக்கூடிய புண்ணோட ரணம் கூட சீக்கிரமே ஆற்றக்கூடிய தன்மை பார்த்தா சீந்தில் மரத்தோட இலை ரொம்பவே அதிகமாக இருக்கு இந்த தேநீர் நான் சொன்னேன் இல்லையா இந்த தேநீர் நீரிழிவு வாத்தம் இந்த ரெண்டு நோய் பாதிப்போட தீவிரத்தை கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது இன்னும் ஒரு சில நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கம்மி பண்ணும் ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் ஏற்படாமல் தடுக்கும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லை உங்களுக்கு டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னாலுமே சரி அந்த தீவிரத்தை சீக்கிரமே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது தூக்கமின்மை பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை சரி பண்ணி நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த தேநீரில் அதிகமாக இருக்கு अद समयों செரிமானத்தை சீராக வைக்கும் அஜீரண பிரச்சனை இருக்குது இல்லை மலசிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கும் இந்த தேநீர் ரொம்பவே உதவியாக இருக்கும் அதே மாதிரி நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையும் நல்ல பல மடங்கு அதிகமாக்கிடும் நோய் எதிர்ப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னாலே அடிக்கடி வரக்கூடிய சளி இருமல் காய்ச்சல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மி தான் ரொம்ப குறிப்பாக பருவ மாற்றம் அதாவது மழைக்காலம் வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப குறிப்பாக காய்ச்சல் சளி இருமல் ஒரு சிலருக்கு ஃப்ளூ இன்ஃப்ளூயன்சா வைரஸ் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லையா இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்ப கம்மி பண்ணி நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையையும் நல்ல பல மடங்கு அதிகமாகும் ரொம்ப குறிப்பாக நம்ம உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள் கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்யும் பிளட்டையும் பியூரிஃபை பண்ணும் அதாவது நம்ம ரத்தத்தையும் சுத்தப்படுத்தும் ரத்தம் சுத்தமாகும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில சொரியாசஸ் எக்ஸிமா மாதிரியான சருமம் சம்பந்தப்பட்ட வியாதி எல்லாமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாகும் ரொம்ப குறிப்பாக நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான உடல் உறுப்புகளை ஆரோக்கியமாக செயல்பட வைத்து அந்த உறுப்புல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றம் செய்யும் அது என்னென்ன முதல் முக்கியமான உடல் உறுப்பு கல்லீரல் கல்லீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியேற்றம் செய்து ஃபேட்டி லிவர் லிவர் சீர்ஹோசஸ் ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா மஞ்சள் காமாலை நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும் ரெண்டாவது இன்னொரு முக்கியமான உடல் உறுப்பு கிட்னி அதாவது சிறுநீரகம் சிறுநீரக நோய் தொற்றுலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும் சிறுநீரக கற்கள் இருக்கு அப்படின்னா ஒரு முப்பது நாட்கள் இந்த தேநீர் எடுக்கிறதால அந்த கற்களை இயற்கையாகவே கரைத்து வெளியேற்றம் செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா இதில் அதிக அளவில் இருக்கு அதனால ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது இல்லை வாத்தம் பாதிப்பு இருந்து மூட்டு வலி கை கால் வலி பொதுவாகவே உடல் வலிலாம் இருக்குது அப்படின்னாலும் அதை சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய சீந்தில் மரத்தோட இலைகள் கிடைத்தது அப்படின்னும் போது மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது தேநீர் தயார் பண்ணி குடிக்கிறதால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாகும் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க தொடர்ச்சியாக அறுபது நாட்கள்லேருந்து ஒரு அறுபத்தைந்து நாட்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்தீங்க போது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு உங்கள் ரத்த சக்கர அளவை ரொம்ப சீக்கிரமே கட்டுப்பாட்டை கொண்டு வந்து பராமரிக்கக்கூடிய தன்மை இந்த சீந்தில் இலைகளில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது தேங்க்யூ